அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா laddu recipe செய்ய போகிறோங்க. இது வந்து நாங்கள் தைப்பொங்கலுக்கே பிளான் பண்ணி மாவெல்லாம் வாங்கியிருந்தோம். பட் வந்து சில காரணங்களால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இப்போ தைப்பூசம் லீவில் வந்து நாலு நாள் லீவ் கிடச்சிது. இந்த டைமில் நாங்கள் செய்கிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ கடலை மாவு இது நல்லா வந்து கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு கப் அளவு இருந்தது. அதில் ஒரு பிஞ்ச் அளவு லைட்டாக சோடாப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து தேவைப்பட்டது. அது அப்படியே லைட்டாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். லட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா இப்படி எடுத்து ஊற்றணுன்னா ஃப்ரீயாக போகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து ரெண்டு கப்ஸ் அளவு மாவுக்கு ரெண்டு கப் சர்க்கரை வந்து எடுத்திருந்தோம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா வந்து இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி லைட்டாக வந்து கம்பி பதம் ஸ்டேஜுக்கு வரும். அந்த டைமில் நம்ம வந்து பாகு பதம் பார்த்துட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். பாருங்கள், லைட்டாக பிசு பிசுப்பு தன்மையோட ஒரே ஒரு கம்பி ஃபார்ம் ஆகும். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து லைட்டாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்காக அப்படின்னா அது வந்து சர்க்கரை வந்து கெட்டிப்படாமல் இருக்கும், அதுக்காக அந்த மாதிரி பண்ணிக்கிறோம். இப்போது ஸ்டவ்வில் வந்து நல்லா வந்து ஆயில் நல்லா ஹீட்டாக ரெடியாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து கலந்து வச்சுருக்கிற மாவு வந்து பூந்தி தேய்ச்சிடலாம். இதுக்கு வந்து பூந்தி தேய்க்கிறதுக்கு நாங்கள் அந்த மாதிரி பூந்தி தட்டம் தான் வாங்கி வச்சுருந்தோம். அதில் வந்து மாவு எடுத்து அப்படியே லைட்டாக விட்டு ஒரு தேய் தேய்ச்சோம் அப்படின்னா அழகாக முத்து முத்தாக பூந்தியெல்லாம் சூப்பராக விழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி எல்லா மாவையும் நாங்கள் வந்து டக்கு டக்குன்னு போட்டு ஒரு ஒரு முப்பது செகண்ட் அந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா அது வந்து பூந்தி ஆயிரும், கார பூந்தி ஆயிரும், மொறு மொறுன்னு போயிடும், laddu பிடிக்க வராது. அதனால் டக்குன்னு வந்து போட்டோடனே ஒரு ரெண்டு செகண்ட் இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டு அப்படியே எடுத்துடலாம். இப்போ பூந்தி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா மாவையும் நாம் வந்து போட்டு பூந்தி எடுத்து அப்படியே சர்க்கரை பாகில் ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லா பூந்தியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதிலிருந்து கொஞ்சமாக வந்து நம்ம பூந்தி எடுத்து தனியாக வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி உள்ளே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக நெய் வந்து விட்டு முந்திரி திராட்சை அதெல்லாம் வந்து நல்லா பொரிச்சு எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா laddu நல்லா வாசனையாக இருக்கும். மிக்சியில் வந்து கொஞ்சமாக நான் பூந்தி எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி அது கூட சேர்த்து நாங்கள் இப்போ வந்து laddu பிடிக்க போகிறோம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா laddu சேஃப் நல்லா வந்து அழகாக கிடைக்கும். குட்டி குட்டியாக எல்லாம் வந்து உருண்டைகளும் பிடிச்சி அழகாக வந்து laddu நாங்கள் வந்து ரெடி பண்ணியாச்சு.
உங்களுக்கு laddu பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை வந்து ரீச் ஆகும். laddu பிடிச்சோன்னே குட்டி குட்டி கை எல்லாமே வந்து அழகாக எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. Thank you.